வெளியே வந்தாச்சப்பா.
அண்ணா, உங்க பழம் நல்லதா.
கோவை மருதமலை அடிவாரப்பகுதி குடியிருப்பு பகுதிக்குள் திருமண வீட்டு வாசலில் கட்டியிருந்த வாழைகளை அடித்து காலி செய்த காட்டு யானைகள் வைரல் விடியோ. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான மருதமலை வனப்பகுதி அருகே உள்ள ஐஓபி காலனி, இந்திரா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வப்போது காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகள் புகுந்து அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மருதமலை வனப்பகுதியிலிருந்து இறங்கிய காட்டு யானைகள் முன்னதாக ஐஓபி காலனி பகுதி ஒரு வீட்டுக்குள் கேட்டை உடைத்து உள்ளே சென்று வாழை மரம் மற்றும் வீட்டுக்கு முன்புறம் இருந்த பொருட்களை தள்ளிவிட்டு சென்று படிக்கட்டை ஏற முயற்சி செய்தது. வீட்டில் இருந்தவர்கள் சத்தமிட்டதால் இரண்டு காட்டு யானைகளும் அங்கிருந்து சென்றது. அதனை அடுத்து இந்திரா நகர் குடியிருப்பு பகுதிக்கு சென்று தோட்டத்தில் இருந்த மரங்களை சேதப்படுத்தி சில வீடியோ காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. கோவை பூண்டி வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள அன்னதான கூடத்திற்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை வெளியே வர முடியாமல் தவித்த நிலையில் அங்கிருந்தவர்கள் கொங்கு தமிழில் வெளியே வரும்படி அழைத்த வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. உணவு தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானை வெள்ளையங்கிரி அன்னதான கூடத்திற்குள் நுழைந்தது. ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் காட்டு யானை வெளியேறியது. பூண்டி வெள்ளையங்கிரி மலைக்கோவில் அன்னதான கூட்டத்துக்குள் காட்டு யானை உள்ளே புகுந்து மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கொங்கு தமிழில் பேசி வரவழைத்த ப இப்பகுதி மக்கள்.
இங்க பாரு, முன்னாடி முன்னாடி வந்துட்டாரு பாரு. உள்ளதான் இருக்குது. ஆனா உடம்ப குறுக்கி வெளிய வரணும். அழகா குறுக்கி உள்ள போச்சு. குறுக்கி வெளிய வரணும். ம் ம். போறப்ப அப்படிதான் போச்சு. டார்ச்.